ஸோ முத கேள்வியை வந்து பார்க்கலாம். ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரெனும் ஆள்வனத துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபடுபவன் கலைஞன் ஆவான் என்று பாடியவர் யார் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். So welcome back to Usthadian Academy's T N P S C previous year question compilation. So ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த டாப்பிக்கான முடியரசன் அப்படின்றத பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லா கொஸ்டின்ஸையும் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து வேகமாக டிஸ்கஸ் பண்ணிட்டே போகலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். ஸோ இதை வந்து நல்லாவே எடுத்தோடனே நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின். ஏன்னு சொன்னோம் அப்படின்னா இந்த மாதிரியான டாபிக்ஸ்ல இருந்துட்டு அடிக்கடி கேட்க போகிற கேள்விகள் என்னன்னா, பாடல் வரியை கொடுத்து யார் எழுதினார், இந்த மாதிரி யார் வந்து பெருமிதமாக பேசுனாங்க, இவங்களோட இயற்பெயர் என்ன, மூணு. நாலாவது வந்து இவர்கள் எழுதிய நூட்கள், அஞ்சாவது வந்து என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இவங்களை வந்து என்ன பேர்ல கூப்பிட்டாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அண்ட் இவர் பிறந்த ஊர், அண்ட் இவர் பிறந்த வருடம், இவரோட பெற்றோர்கள் பேர் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து ஆசிரியர் குறிப்பிலே வந்து படிச்சிருக்கலாம். சரி, ஓகே. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பகுதியில் ரெண்டாம் பகுதியான மரபு கவிதைகள்ல இருக்கிற முடியரசன் அப்படின்றது. ஆல்ரெடி நம்ம வந்து பாரதியார், பாரதிதாசன், அது போக கவிமணி, நாமக்கல் கவிஞர் எல்லாத்தையுமே வந்து பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட நூத்தி அறுபது கேள்விகள் வந்து எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு நம்ம இது வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதை நீங்க பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பிளேலிஸ்ட் இருக்கு, நீங்க வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து முப்பத்தி எட்டு பேப்பர், அதாவது மூவாயிரத்தி எண்ணூறு கொஸ்டின்ஸை வந்து நம்ம ரெஃபர் பண்ணி இதை வந்து நம்ம வந்து கம்பைல் பண்ணியிருக்கோம். ஸோ சீக்கிரமா வந்து நம்ம இந்த வீடியோ வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே போகலாம். ஓகே, செகண்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் யார் அப்படின்றதான் இதுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் அப்படின்றதான் இதுக்கான ஆன்சர். அப்போ கண்ணதாசனை வந்து நம்ம என்னன்னு சொல்லி அவங்கள வந்து சிறப்பு விதமாக கூப்பிடுவோம் அப்படின்றத கீழே வந்து கமெண்ட் செஷன்ல பண்ணுங்க. உடனே தெரிஞ்சதுன்னா உடனே பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின், முடியரசன் இயற்றாத நூல். முடியரசன் இயற்றாத நூல் என்னது அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர் வந்து நீலமேகம் அப்படின்றது தான். ஸோ பூங்குடி, பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, இது மூணுமே வந்து யார் எழுதுனதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து முடியரசன் அவர்கள் எழுதுனதுன்னு இந்த இடத்துலயே நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். ஸோ அடுத்த கொஸ்டின், காட்சிக்கு புலியாகி கொடுமை மால கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞன் ஆவான் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன். இதையும் இந்த இடத்துல பாஸ் பண்ணிட்டு நோட் பண்ணிக்கோங்க. காட்சிக்கு புலியாகி கொடுமை மால கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞன் ஆவான். கவிதைகளை பாய்ச்சுபவன் அப்படின்றது வந்துட்டாலே இது ஒரு கீவேர்டா யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். அடுத்ததா வந்து திருப்பி தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசரின் காவியம் என்ன அப்படின்னா பூங்கொடி.
ஸோ இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். பூங்கொடிக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முடியரசுக்கு அவர்களுக்கு தமிழக அரசின் பரிசை வந்து பெற்றது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இது என்ன பரிசு, என்ன விருது கொடுத்துருக்காங்க, இது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா வந்து நம்ம பார்த்துட்டே வரலாம். அடுத்த கேள்வி. ஸோ ஓகே, பொறுத்துக்கக்குள்ள வரும், ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களால் முடிஞ்சால் இதை ஒன் செகண்ட் அப்படியே பாஸ் பண்ணிட்டு இதை சால்வ் பண்ணி பாருங்க. ஓகே, நம்ம வந்து கொஸ்டினை வந்து இப்போ பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல் கனிச்சாறு. சுரதா அவர்கள் தேன்மலை. முடியரசன் என்னன்னு சொல்லுங்க, முடியரசன் அவர்கள் வந்து காவியப்பாலை, காவியப்பாவை, பாரதிதாசன், குறிஞ்சி திட்டு. ஸோ குறிஞ்சி திட்டு பாட்டு பாட்டுன்னு வந்தா பாரதியார், திட்டுன்னு வந்துட்டா குறிஞ்சி திட்டு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து இது எல்லாமே நம்ம வந்து இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே பார்த்தோம் அவரோட நூட்கள். ஸோ இதில் வந்து தேன்மலை எல்லாருக்குமே தெரியும், பெருஞ்சித்திரனார் அப்படின்றது. Okay, moving on with next question. அடுத்த கொஸ்டின்குள்ளே போகலாம். அடுத்த கொஸ்டின், தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் எது? திருப்பியும் கேட்குறாங்க. ஸோ ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து நீங்கள் படிக்கிறது மூலமாக என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எக்ஸாமில் கன்ஃபார்மாக வந்து ஒவ்வொரு டாப்பிக்ல இருந்து உங்களுக்கு வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. So it will be very helpful for you to clear this upcoming exam அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. பூங்கொடி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னது? பூங்கொடி. So moving on with next question. அடுத்த கொஸ்டின்குள்ளே போகலாம். குன்றக்குடி அடிகளாரால் கவிய கவியரசு என்று பட்டம் பெற்றவர் யார்? ஸோ இதில் நீங்கள் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று, இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் எல்லாமே முடியரசு தான். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் எல்லாமே முடியரசு தான். ஆனால் இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது எப்படின்னா, இதுக்கு அடுத்த வருஷம் எப்படி கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, என்ன கேட்பாங்கன்னா, கவியரசு என்னும் பட்டத்தை பெற்றவர் வந்து முடியரசன், ஆனால் யார் கொடுத்தா அப்படின்னு கேட்டால் குன்றக்குடி அடிகளார் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணணும், செகண்ட் வந்து நீங்கள் இதை மனப்பாடம் பண்ணணும். ஸோ குன்றக்குடி அடிகளாரால் தான் கவியரசு அப்படின்ற பட்டம் வந்து முடியரசன் அவர்களுக்கு கொடுக்கப்பெற்றது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். So moving on with next question. அடுத்த கொஸ்டின்குள்ளே போகலாம். காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர் யார்? பணியாற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காரைக்குடி மீனாட்சி சுந்தரனார். மீசூன் போட்டிருக்குல்ல, மீனாட்சி சுந்தரனார் உயர்நிலை பள்ளியில வந்து முடியரசன் அவர்கள் தான் வந்து பணியாற்றிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. மீனா மீனாட்சி, சூனா சுந்தரனார் அப்படின்றத நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. Moving on with next question. தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் எது? திருப்பி திருப்பி பூங்கு பூங்கொடின்றது எல்லாருக்கும் தெரியும். நெக்ஸ்ட், கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இங்கேயே நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, காவிய பாவை ஒன்று, வீரகாவியம் ரெண்டு, பூங்கொடி மூணு. அப்ப தேன்மலை இப்ப ரீசெண்டா நம்ம பின்னாடி பார்த்துருக்கோம். அது யாரு என்னன்னு சொல்லி உங்களுக்கு இங்க ஞாபகம் வருதான்னு சொல்லி பாருங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை நீங்க உடனே வந்து நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கணும். ஸோ நீங்க நோட்ஸ் எடுக்க தவறுனீங்க அப்படின்னா வரப்போற எக்ஸாம்ல கூட ஒன்று மேட்ச் the ஃபாலோயிங்ல வரும், இல்லைன்னா தவறானது எதுன்னு கேட்பாங்க, அதுல வரும். அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு மு தேன்மலை யார் எழுதியது அப்படின்றது கொடுத்துருவாங்க, அதுல இருந்து நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து எங்கெங்க நான் என்னென்ன சொல்றேனோ எல்லாத்தையும் நோட்ஸ் எடுத்து வச்சிங்க அப்படின்னா இது உங்களுக்கான ஒரு பெரிய விஷயமா வந்து எக்ஸாம் அன்னைக்கு வந்து நிற்கும். So moving on with next question. அடுத்த கொஸ்டின்குள்ள போகலாம். கீழ்காணவற்றுள் எந்த நூல் முடியரசன் கவிதை நூலில் இல்லாதது? பூங்கொடி ஓகே, காவியப்பாவை, வீர காவியம் மூணுமே தெரியும். இயேசு காவியம். அப்ப இந்த இயேசு காவியத்தை யார் எழுதினாருன்னு பாத்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்கள் எழுதினார். கண்ணதாசன் அவர்கள் தான் என்ன பண்ணிருக்காங்க, இதை வந்து எழுதியிருக்காங்க அப்படின்றத வந்து நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பூங்கொடி, காவியப்பாவை, வீர காவியம் அப்படின்றத நீங்க வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துலயே வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. It will be very useful. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே தெரிஞ்சிருச்சு இப்போ உங்க எல்லாருக்குமே. பூங்கொடின்னு வந்தாலே முடியரசன், கொடிமுல்லை அப்படின்னு வந்தாலே வாணிதாசன், ஆட்டனத்தி ஆதிமந்தி அப்படின்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா it is none other Kannadasan, Pattadharasi அப்படின்றது வந்து சுரதா. இந்த இடத்துலயே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பூங்கொடி வந்து முடியரசன், கொடிமுல்லை சாரி பூங்கொடின்றது முடியரசன், கொடிமுல்லைன்றது வாணிதாசன், ஆட்டனத்தி ஆணு ஆதிமந்தி அப்படின்றது வந்து கண்ணதாசன், பட்டதரசி வந்து சுரதா. சுரதாவை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? சுரதா வந்து உவமை கவிஞர் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். உவமை கவிஞர். அப்ப முடியரசனை வந்து என்ன சொல்லுவோம்? திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே பார்த்தோம். ஓகே, அப்போ வா அப்போ கண்ணதாசனுக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்றத வந்து கமெண்ட் செஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நெக்ஸ்ட் அடுத்த கேள்விக்குள்ளே போகலாம். குன்றக்குடி அடிகளார் கவியரசு என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? முடியரசன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஸோ அடுத்த கேள்வி, அடுத்து அடுத்து நம்ம போய்கிட்டே இருக்கலாம், வேகமாக போகலாம். ஸோ அடுத்த கேள்வி என்னன்னு பாருங்க. It is a match the following. அப்போ மருதகாசி கவிஞர், கவிஞர் அப்புறமா வந்து பட்ட பெயர்கள் அப்படின்றதுதான். மருதகாசின்றது வந்து திரைக்கவி திலகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். வாணிதாசனுக்கு வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பாவலர் மணி அப்படின்னு சொல்லுவோம். சுரதா அவர்கள் கலைமாமணி, முடியரசன் அப்படின்றவர் வந்து கவியரசு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ முடியரசன் தான் வந்து கவியரசு. அப்போ நான் கேட்டிருந்தேன் சுரதா வந்து உவமை கவிஞர்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம என்னன்னு சொல்றோம், கலை மாமணி அப்படின்றதையும் நம்ம வந்து சொல்றோம். இதுல நீங்க ரொம்ப ஞாபகம் வச்சுக்க வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா மருதகாசி. இதை மட்டும் தனியா வந்து ஒரு கேள்வியா கேட்டாங்க அப்படின்னா நீங்க எப்படி ஆன்சர் பண்ண போறீங்க அப்படின்றது தான் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. நீங்க நூறுக்கு நூறு எடுக்கலைனாலும் நூறுக்கு அட்லீஸ்ட் தொண்ணூத்தஞ்சு எடுக்கணுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது தமிழை படிக்கும்போது ப்ரீவியஸ் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மருதகாசின்றது திரைக்கவி திலகம் அப்படின்றத ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். அடுத்து ஸோ பொறுத்துக இன்னொருக்க என்ன சொல்றேன்னா கவிஞர் அவர்களது இயற்பெயர்கள் அப்படின்றது தான் அடுத்த டாபிக். கவ கவிஞர் அவர்களது இயற்பெயர்கள். ஸோ அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா பொறுத்துக்களை கவிஞர் அவர்களோட இயற்பெயர்கள். நான் முதல் எடுத்தோன்னே சொன்னேன், இயற்பெயர்கள் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அப்ப முடியரசு அப்படின்னு வந்துட்டாலே எல்லாருக்கும் தெரியும், துரைராசு தான் அவரோட இயற்பெயர். சுரதா அப்படின்றதுக்கு வந்து ராசகோபாலன். அடுத்ததா வந்துட்டு கண்ணதாசனோட இயற்பெயர் முத்தையா. வாணிதாசன் அவர்களோட இயற்பெயர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எத்திராசலு அப்படின்றத வந்து ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். முடியரசன், துரைராசு, இது எல்லாத்தையுமே இங்கே வந்து நான் திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ண வேணாம், இங்கே வச்சு மார்க் பண்ணி படிச்சுக்கோங்க. தெரிஞ்சது அப்படின்னா நீங்க நல்லாவே வந்து படிச்சிருக்கீங்க. We can move on to the next question. Next கொஸ்டின்குள்ள போகலாம். இப்போ அடுத்த கொஸ்டின் என்னன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து பொறுத்துக்க தான் நான் வச்சிருக்கேன். ஸோ வீரகாவியம், வீரகாவியம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் அவர்கள் தான் வந்து வீரகாவியம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி படிச்சாச்சு. அப்ப இயேசு காவியம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். ஆல்ரெடி வந்து ஒரு இடத்துல சொல்லியிருந்தேன், இயேசு காவியத்தை எழுதியவர் கண்ணதாசன். அப்ப ஒளிப்பறவை அப்படின்றத எழுதியது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சிற்பி பாலசுப்ரமணியம். அண்ட் சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள், சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள் என்று ஒரு நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காமராசன். இதுல வந்து இது ஈஸி, இது ஈஸி, இதுவும் ஈஸி. ஆனா இந்த இது இருக்கு பாருங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதை உடனே வந்து நீங்க என்ன பண்ணுங்க, நோட்ல வந்து இது பண்ணி வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சகராவை ச- சகாராவை தேடி வந்த தாண்டாத ஒட்டகங்கள், சகாராவை தாண்டாத ஒட்ட ஒட்டகங்கள் அப்படின்றது தான் இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு டஃப்பான கொஸ்டின். ஸோ இதை வந்து நீங்க நோட் பண்ணி வைத்து கொள்ளுங்கள். ஸோ அடுத்த கொஸ்டின்குள்ள போகலாம். ஸோ இந்த கொஸ்டின் பார்க்கலாம். இது வந்து பொறுத்துக்க தான். இது வந்து என்ன கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா நூலாசிரியர் நூல், நூலாசிரியர் நூல். அப்ப சுரதா அவர்கள் எழுதிய நூல் வந்து எச்சில் இரவு. முடியரசன் அவர்கள் எழுதியது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பூங்கொடி. வாணிதாசன் எழுதியது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொடிமுல்லை. ஆலந்தூர் மோகனரங்கல் அப்படின்றது வந்து பள்ளி பறவைகள். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இதை நோட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கஷ்டம், டஃப். இது வந்து ஈஸி, ஈஸி.
இது வந்து கொஞ்சம் டஃப், இது வந்து ஈஸி. ஸோ ரெண்டு ஈஸியானது இருக்குது, ரெண்டு டஃப்பானது இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து இதிலிருந்து நம்ம டீகோட் பண்ணி அடுத்த எக்ஸாமுக்கு வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ இன்னைக்கு நம்மளோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் வந்துட்டு கிட்டத்தட்ட மோர் தென் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து இதில் பார்த்துருக்கோம். It is from three thousand eight hundred questions. இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கனாலே இது ஒரு ஈஸியான டாபிக். திருப்பி திருப்பி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை தான் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதை நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு நம்ம வந்து அடுத்த டாபிக்கானதை வச்சு நம்ம வந்து அடுத்த வீடியோ வந்து பார்த்துட்டே வரலாம். So stay tune. நீங்கள் பாரதியார், பாரதிதாசன் எதுவும் பார்க்கலன்னா கீழே வந்து பிளேலிஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அது மூலமாக வந்து படிச்சுக்கலாம். So thank you and stay supported to Usthadian Academy. Thank you.